Back pain மூணு எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ் இருக்கு. இந்த மூணு எக்ஸசைஸும் ஏன் முக்கியம், அது என்னென்ன மசில்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ண பயன்படுது, அது எப்படி நம்ம பேக் பெயினை குறைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நான் சொன்ன மூணு எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்மளோட லம்பார் மொபிலிட்டி இன்க்ரீஸ் பண்றது. அப்படி இல்லைன்னா இதை கேட் அண்ட் கேமல் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து நம்ம நெக்கை பயன்படுத்தி, அதாவது கழு தலையை முன்னாடி பின்னாடி அசைச்சும் பண்ணலாம், அசைக்காமலும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து தலையை அசைக்காம எப்படி நம்மளோட இடுப்பை மட்டும் ஆட்டணும் அப்படின்னு நம்ம சொல்றேன். இடுப்பை வந்து பாத்தீங்கன்னா இங்க யாருங்க, இந்த குழி இருக்கு இல்லைங்களா, இந்த குழி வந்து இப்படி குழி பண்ணணும். திருப்ப வயிறை டைட் பண்ணி அந்த குழியை மேலே தள்ளணும். இவ்வளோதாங்க exercise. So one one two three three இது மாதிரி வந்து நம்ம இனிஷியலாக ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. ஈஸியாக இருந்தது அப்படின்னா பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணுங்க. அதுவும் ஈஸியாக இருந்தது அப்படின்னா பதினஞ்சு அது பதினஞ்சு முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் மினிட் கழிச்சு திரும்ப ஒரு பதினஞ்சு முறை பண்ணுங்க. இதுல வந்து நீங்க ஒரு விஷயத்த உறுதிப்படுத்திக்கோங்க, இது பண்ணும்போது உங்களுக்கு இடுப்பு வலி வரக்கூடாது. அதுக்கடுத்த விஷயம், வயசானவங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த மாதிரி முட்டி போட்டு இருக்க முடியல அப்படின்னா முட்டிக்கு கீழே தலைக்காணி வச்சுக்கோங்க, அதாவது பில்லை வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கப்புறமா கழுத்தையும் பயன்படுத்தலாம். இதுதான் நம்ம கேட் அண்ட் கேமல் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கழுத்தை பயன்படுத்தி பண்ணணும். எப்படின்னா முது முதுகு உள்ளே இழுக்கும்போது தலையை மேலே தூக்கி மொத்த முதுகு நடுமுதுகையும் சேர்த்து உள்ளே இழுக்கணும். அதுக்கப்புறம் தலையை கீழே பார்த்து நடுமுதுகை மேலே தூக்கணும். இதில் வந்து அதிகமான ஆக்ஷன் நடுமுதுகுக்கு வரும், அதாவது தொராசிக் ரீஜியனுக்கு வரும். நான் முன்னாடி சொன்னது லம்பார் ரீஜியனுக்கு மட்டும், அதாவது லோவர் பேக்குக்கு மட்டும். இது மொத்த ஸ்பைனையுமே வந்து மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ இந்த exercise. Next exercise side plank. Side plank உடனே இதை பார்த்தது வயசானவங்களா நான் எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு எப்படி நம்ம செவத்துல சாஞ்சு பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன். இது வந்து எந்த ஏஜ் குரூப் வேணாலும் பண்ணலாம். பண்ண முடிஞ்சவங்க எந்த ஏஜ் இருந்தாலும் இதை பண்ணிக்கலாம். சைடு பிளாங்கை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, இந்த மாதிரி முட்டி போட்டுக்கோங்க. உடம்பு வந்து ஒரே ஸ்ட்ரைட் லைனில் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இடுப்பு இப்படி தூக்கி இது இப்படி முன்னாடி தள்ளி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. கை உங்களோட ஷோல்டர் லெவலில் கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்படி வச்சுட்டு கையை இப்படி மேலே தூக்கி அப்படியே இருக்கணும். ஒரே ஸ்ட்ரைட் லைனில் மொத்த பாடியும் இருக்கணும். கழுத்து இப்படி தூக்கி எல்லாம் பார்க்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. கீழே இப்படி தொங்க விடக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி உங்களால் இனிஷியலாக எத்தனை செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். அஞ்சு செகண்ட் பண்ணீங்கன்னா கூட ஓகே தான். உங்களோட இந்த சைடு மசில் வேலை செய்யும். இடுப்பை கரெக்டாக வச்சுக்கணும். ரொம்ப இப்படி இறக்கிட்டு இப்படியே பண்ணக்கூடாது. மேலே தூக்கி தூக்கவும் கூடாது, இடுப்பு இப்படி மடக்கவும் கூடாது. கால் இப்படி மடக்கிட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது. ஸ்ட்ரைட்டாக வச்சு கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இந்த குவாட்ரேட்டஸ் லம்போரம் மசில் ஒர்க் ஆகும். இது நம்மளோட ஹிப் ஸ்டெபிலிட்டிக்கு, அதாவது இடுப்பு ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கரெக்டாக இருந்தால் தான் உங்களோட இடுப்போட ரெண்டு பக்கமும் சரியான அளவு வெயிட் போகும். அதனால இந்த மசிலை ஆக்டிவேட் பண்ணுறது back pain குறைக்கிறதுல முக்கியமான விஷயம். இது ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே காலை நீட்டிக்கலாம். கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் ஒரு முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படின்னா கால் நீட்டி கூட பண்ணலாம். பட் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது காலை மடக்கியே பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அதோட அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நிறைய நேரம் பண்ண முடியும், மசிலை வந்து டெவலப் பண்ண முடியும், என்டியூரன்ஸ் டெவலப் ஆகும். அதுக்கடுத்து வந்து மேலே இருக்க காலை முன்னாடி வச்சுக்கோங்க, கீழே இருக்க காலை பின்னாடி வச்சுக்கோங்க. இடுப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அஸ் யூஷுவல் நம்ம தலையை ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு கையை மேலே தூக்கிக்கணும். ஸோ இது அடுத்த வேரியேஷன். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணீங்கன்னா மட்டும் இதை பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் நீலிங்கில் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். வந்து ஷார்ட் ஸ்குவாட் பண்ண போகிறோம். இதில் வந்து உங்களோட வயிறு லைட்டாக டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் ரெண்டு கையும் கீழே இப்படி சும்மா தொங்க விட்டுக்கோங்க தொடையில. இந்த ரேஞ்சில் இருந்து தலையை நேராக வச்சுட்டு கழுத்து இப்படி முன்னாடி போகக்கூடாது, இது சின்ன இப்படி டக் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் இப்படி இருக்கிறது இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வயிறை டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிக்கிட்டு அப்படியே குனிஞ்சு உங்கள் இடுப்பை பின்னாடி தள்ளி உங்கள் முட்டியை டச் பண்ணிட்டு திரும்ப பின்னாடி வந்துடுங்க. முட்டியை டச் பண்ணிட்டு திரும்ப பின்னாடி வந்துடுங்க. இவ்வளோதான். ஸோ முட்டி அப்படியே தான் இருக்கணும். உங்களோட இடுப்பு பின்னாடி போயிட்டு முன்னாடி வரணும். இந்த மாதிரி ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் பண்ணுங்க. எல்லா வயசுக்காரங்களுமே இந்த எக்ஸசைஸ் பண்ண முடியும். ஸ்குவாட் ரொம்ப ஈஸியாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் ஏஜ் கம்மி தான், என்னால் ஸ்குவாட்டே பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷார்ட் ஸ்குவாட்டையே அப்படியே அடுத்த லெவலுக்கு கையை நீட்டிட்டு அதே மாதிரி வயிறு டக் பண்ணிட்டு ஷோல்டர் பேக் பண்ணிட்டு கழுத்தை டக் பண்ணிட்டு உங்களோட ஹிப்பை பின்னாடி தள்ளி நைன்டி டிகிரி ஸ்குவாட்டு பொசிஷன் வந்துட்டு அப்படியே ஹிப்பை முன்னாடி தள்ளி இது பண்ணணும். திருப்ப அதே மாதிரி ஹிப்பை பின்னாடி தள்ளிட்டு திருப்ப முன்னாடி தள்ளணும். இது முடியல அப்படின்னா வயசானவங்க இது பண்ணணும் அப்படின்னா சேர் வச்சுட்டு சேர்ல நீங்க சேர் ஸ்குவாட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஹிப்பை முன்னாடி வரும்போது ஹிப்பை டக் பண்ணிக்கணும், திருப்ப லூஸ் பண்ணி ஹிஞ்ச் பண்ணி பின்னாடி விடணும். இப்படி பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கட்டை விரலும் இந்த முட்டியும் ஈக்குவலாக இருக்கணும். இதை தாண்டி இப்படி போச்சுன்னா முட்டியில எல்லா லோடும் விழும். உங்களுக்கு முட்டி வலி இரு இல்லைனாலும் கூட இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா முட்டி வலி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால கட்டை விரல் கட்டை விரல் கீழே தான் இருக்கணும், உங்க கால் பின்னாடி இருக்கணும், ஹிப்பு பின்னாடி போகணும். ஸோ இப்படி இருக்கணும் நீங்க எக்ஸாக்டா.
இதுலேருந்து ஹிப்பை முன்னாடி தள்ளுங்க, திருப்ப ஹிப்பை பின்னாடி தள்ளுங்க, ஹிப்பை முன்னாடி தள்ளுங்க, ஹிப்பை பின்னாடி தள்ளுங்க. ஸ்குவாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உட்காந்து எழும்புறது கிடையாது, இடுப்பை முன்னாடி பின்னாடி அசைக்கிறது தான் ஸ்குவாட் எக்ஸசைஸ். இது மாதிரி நீங்கள் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்குவாட் பண்ணுறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா வெறும் ஷார்ட் ஸ்குவாட் பண்ணீங்கனாலே போதுமானது. வயசானவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம தரையில பண்ண கேட் அண்ட் கேமல் எக்ஸசைஸை வால்லையும் பண்ணலாம். வயசானவங்க, முட்டி வலி இருக்கவங்க, கீழே முட்டி போட்டு பண்ண முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டீங்கன்னா நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த மாதிரி வால்ல நல்லா தூரமா நின்னுக்கோங்க. நின்றுட்டு அப்படியே சாஞ்சி இப்படி ரெண்டு கையை ஊனிக்கோங்க. உங்க ஷோல்டரோட ஹைட்டுக்கு இந்த கை வந்து இந்த ஷோல்டர் இவ்வளோ ஹைட் இருக்குங்களா, அதே ஹைட்ல இதை மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு கையை அது மாதிரி வச்சுட்டு உங்க இடுப்பு இருக்கு இல்லைங்களா, இடுப்பு பின்னாடி தள்ளுங்க, திருப்ப உள்ளே இழுங்க, திருப்ப பின்னாடி தள்ளுங்க, திருப்ப உள்ளே இழுங்க. வளைக்கணும், சேர்க்கணும், வளைக்கணும், சேர்க்கணும், வளைக்கணும், சேர்க்கணும். நீங்க சேக் இப்படி பின்னாடி தள்ளும்போது பேக் மசில் ஒர்க் ஆகும், முன்னாடி இழுக்கும்போது அப்டமன் மசில் ஒர்க் ஆகும். ஸோ இதை மாற்றி மாற்றி பத்துலேருந்து பதினஞ்சு முறை வயசானவங்க பண்ணிக்கலாம். பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு back pain படிப்படியாக குறையும், லம்பார் மூமெண்ட்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வயசானவங்க தரையில் நம்ம படுத்து சைடு பிளாங்க் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நின்றுக்கிட்டே செவரில் சாஞ்சி ஈஸியாகவே பண்ணலாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த முட்டி வலி இருக்கும், அதனால தரையில் உட்கார முடியாது, தரையில் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் பெட்டு மேலேயுமே இந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணிக்கலாம், பெட்லேயே படுத்துக்கிட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அதுக்கும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நின்றுக்கிட்டு செவரில் பண்ணலாம். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தரையில் பண்ணுறதோ இல்லை பெட்டில் படுத்துக்கிட்டு பண்ணுறதோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா படுத்துக்கிட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமானது, இந்த மாதிரி நின்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுறது ஈஸி. வாங்க வயசானவங்களுக்கு எப்படி நீங்கள் நின்றுக்கிட்டே செவரில் சாஞ்சு பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு வால் பக்கத்தில் கொஞ்சம் கேப் விட்டு நின்றுக்கோங்க. நின்றுட்டு அப்படியே வாலில் சைடில் சாஞ்சுக்கோங்க. சாஞ்சிட்டிங்களா? ஸோ இந்த ஷோல்டர் வந்து நீங்கள் சாயும் போது இந்த ரேஞ்ச் கரெக்டாக இருக்கணும். அப்படியே இப்போ நான் வலது பக்கம் பண்ணுறதுக்காக வலது காலை தூக்கி பின்னாடி வச்சுட்டேன். எந்த சைடு பண்ணுறீங்களோ அந்த சைடு காலு பின்னாடி இருக்கணும். ஸோ இப்படி காலை ஊனிட்டு அப்படியே நீங்கள் நிற்க வேண்டியதுதான். நின்னீங்கனாலே இங்கே பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல டைட் ஆகும். ஸோ இங்கே டைட் ஆகும், இங்கே லூஸாக இருக்கும். காரணம் என்னென்னா இந்த சைடு இருக்க குவாட்ரேட்டஸ் லம்போரம் மசிலை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணீங்கன்னா சூப்பரு. அதே ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணீங்க, ஏன்னா இது ஈஸி தான் வாலில் சாஞ்சு பண்ணுறது. ஸோ இது மாதிரி நீங்கள் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா மசிலோட என்டியூரன்ஸ் பில்ட் ஆகும். ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா இப்படி நம்ம பேக்கை சும்மா இப்படி தூக்கிட்டு இப்படி இப்படி சாயக்கூடாது, பேக்கையும் சாய்ச்சி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. லெஃப்ட் சைடு பண்ணும்போது லெஃப்ட் காலை பின்னாடி வச்சுக்கணும். அதே மாதிரி ரெண்டு சைடுக்குமே நீங்கள் டெய்லியும் பண்ணிடுங்க. ஓகே, இந்த எக்ஸசைசஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். டெய்லியும் இந்த எக்ஸசைசஸை பண்ணிக்கிட்டு உங்களோட பேக் பெயினை படிப்படியாக குறைச்சி பேக் பெயினே இல்லாமல் ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இது மாதிரியான வீடியோஸ்க்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.